Please subscribe Sadhguru Sai Creations.
முக்கியமாக இந்த மூட்டு வலி, மூட்டுக்களை நாம் பாதுகாக்க என்னென்ன வழிமுறைகள் எடுத்துக்கணும், குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் வரக்கூடிய மூட்டு வலியோ இல்லை மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு இருக்கக்கூடிய எலும்புகள் தேய்மானம், இதை எப்படி நம்ம சரி செய்து கொள்வது? முக்கியமாக பார்த்தோம்னா கழுத்து எலும்பு தேய்மானம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெரிய ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஷோல்டர் ஜாயிண்ட்டில் இருக்கக்கூடிய பெயின். பெண்களுக்கு மூட்டுக்கல்ல அதிகமான வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் உடல் பருமனோடு சேர்ந்து மூட்டுக்கல்ல வலி இருந்தால் என்ன தான் பண்ணுறது, நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது? உடல் பருமன் அதிகமாக இருக்கா, 45 வயதிற்குள்ளேயோ இல்லை மெனோபாஸ் வர்றதுக்குள்ளேயோ நம்ம வந்து உடல் எடையை வந்து நிச்சயமாக குறைக்கணும். நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் மூலியமாகவோ மருந்துகள் மூலியமாகவோ மூட்டுக்களை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். மூட்டுக்கள் தொடர்பான பிரச்சனைகள் இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தோம்னா மூட்டு வலி, முக்கியமாக இந்த மூட்டு வலி, மூட்டுக்களை நாம் பாதுகாக்க என்னென்ன வழிமுறைகள் எடுத்துக்கணும், குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் வரக்கூடிய மூட்டு வலியோ இல்லை மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு இருக்கக்கூடிய எலும்புகள் தேய்மானம், இதை எப்படி நம்ம சரி செய்து கொள்வது? இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் நம்ம எடுக்கக்கூடிய உணவில் எதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம். முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 50-60 வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு மூட்டுக்கல்ல பிரச்சனை வந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போல்லாம் 30 வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கே மூட்டுக்கல்ல வந்து பிரச்சனை நம்ம பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தோம்னா கழுத்து எலும்பு தேய்மானம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெரிய ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஷோல்டர் ஜாயிண்ட்டில் இருக்கக்கூடிய பெயின். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா கையை உயர்த்த முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக கால்களில் இருக்கக்கூடிய மூட்டு, கால்களில் இருக்கக்கூடிய மூட்டுக்களில் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குது, மூட்டு எலும்பு தேய்மானம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா இதில் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன் சொல்லலாம். உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமாக பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு மூட்டுக்களில் அதிகமான வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் உடல் பருமனோடு சேர்ந்து மூட்டுக்களில் வலி இருந்தால் என்ன தான் பண்ணுறது, நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது? அதனால தான் நிறைய இந்த உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் அடிக்கடி சொல்வேன், சீக்கிரமாக இந்த மெனோபாஸ் டைம் வருதா 45-50 இயர்ஸ்க்குள்ளே தயவுசெய்து வெயிட் லாஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறத உடம்பு கேட்கவே கேட்காது, அது சொல்கிற மாதிரி தான் நம்மளால் இருக்க முடியும்ன்ட்டு எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரு விஷயம். உடல் பருமன் அதிகமாக இருக்கா, 45 வயதிற்குள்ளேயோ இல்லை மெனோபாஸ் வர்றதுக்குள்ளேயோ நம்ம வந்து உடல் எடையை வந்து நிச்சயமாக குறைக்கணும். எதற்காக இந்த மெனோபாஸை வந்து ஒரு பார்டர் லைனில் நான் வைக்கிறேன்னா, மெனோபாஸ் வந்துட்டால் பேசிக்காகவே நம்ம உடலில் ஈஸ்ட்ரோஜன் லெவல் குறையுது, கால்சியம் லெவல் குறைய ஆரம்பிக்கும். கால்சியம் லெவல் குறைய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது? மூட்டுக்கல்ல எலும்பு வந்து தேய்மானம் ஏற்படுது. ஸோ இதுதான் நேச்சுரலாக நமக்கு நடக்குது. மூட்டுக்கல்ல எலும்பு தேய்மானம் ஏற்படும் பொழுது நம்மளால் நடக்க முடியல, இந்த வெயிட், இந்த உடம்பு வச்சுக்கிட்டு என்னால் எங்கேயுமே போக முடியல, வர முடியல, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால தான் மூட்டுக்கள் வலி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம உடல் எடையை பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம மூட்டுக்கள் வலிமையாக இருப்பதற்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? இதில் பொதுவாக வந்து பார்த்தோம்னா OA அப்படின்னு சொல்லுவோம். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் தான் இன்றைக்கி பெரும்பாலும் எல்லாருக்குமே பார்க்குறோம். அதாவது மூட்டுக்கல்ல ஒவ்வொரு மூட்டுக்கள்லையும் இருக்கக்கூடிய எலும்புகள் வந்து தேயுது, எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ், சைனோவியல் ஃப்ளூயிட்ஸ் இது எல்லாமே பாதிப்பு ஏற்படுது. ஸோ இடையில இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூஸில் பாதிப்பு ஏற்படுது, ஒரு ட்ரைனஸ், வறட்சி தன்மை ஏற்படுறதுனால தான் நம்மளால் சரியாக நடக்கவே முடியாத மாதிரி எலும்புகள் நடக்கும்போது ரொம்ப வலி இருக்கிறது. சிலர் நடக்கும்போது எனக்கு வந்து சின்னதாக கிரிப்டேஷன் சொல்லுவாங்க, கழுக் கழுக்குன்னு சவுண்ட் வருது, உட்கார்ந்து எந்திரிக்கும் போது எனக்கு சவுண்ட் வருது, ஃப்ளூயிட் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு, எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக இன்ஜெக்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. ஸோ இது எல்லாமே தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் மூலியமாகவோ மருந்துகள் மூலியமாகவோ மூட்டுக்களை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். நேச்சுரலாக இப்போ வந்து மூட்டுக்களில் வலி இருக்குன்னா தொடர்ந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வலி இருக்குது, தாங்க முடியல, ஒரு நாளைக்கு 2-3 பெயின் கில்லர் கூட யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த பெயின் கில்லர் யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய ஒரு பக்க விளைவுகள் வந்து நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளோ நரம்பு தளர்வுகளோ இந்த மாதிரி ஏற்படலாம். அப்போ நேச்சுரலாகவே நம்ம போன்ஸ், நம்மளுடைய எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா கால்சியம், அதுதான் சுண்ணாம்பு சத்து. சுண்ணாம்பு சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். பேசிக்காக இது எதில் அதிகமாக இருக்குது? முழு தானியங்களில் நிறைய இருக்குது, கீரைகள் நிறைய இருக்குது. அப்போ மூட்டுகள் தொடர்பான வலி இருக்குது, இல்லை மூட்டுக்கள் நோய் வராமல் இருக்கணும், ஆல்ரெடி எனக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இல்லை ரொமட்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, முடக்குவாதம், சரவாங்கி, இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க பார்த்தோம்னா நம்ம உடலில் மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ் எல்லாமே அதிகமான வலியை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதாவது முக்கியமாக காலில் இருக்கக்கூடிய பெரிய மூட்டுக்கள்லேருந்து கை விரல்கள், ஃபெலாஞ்சஸ், இன்டர் ஃபெலாஞ்சல் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், கை விரல்களில் இருக்கக்கூடிய ஜாயின்ட்ஸ் வரைக்கும் நமக்கு அதிகமான ஒரு வலியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்தாலும் அதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த உணவு முறைகளை தாராளமாக எடுத்துக்கலாம். கால்சியம் நிறைந்தது, சுண்ணாம்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். தினமுமே கீரை, ஏதாவது ஒரு கீரை நம்ம உணவில் இருக்கணும். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா முருங்கைக்கீரை, லட்சக்கொட்டை கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம உடலில் முக்கியமாக ஜாயின்ஸில் இன்ஃப்ளமேஷன் இருந்துச்சுன்னா அதை குறைப்பதற்கு லட்சக்கொட்டை கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 கீரைகளை நம்ம சூப் மாதிரியோ இல்லை பருப்பு சேர்த்து கடையல் மாதிரியோ நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதில் ஏற்படக்கூடிய ஒரு ஆற்றல், அதாவது சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரை நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாத நோய்களை விரட்டக்கூடியது. அதாவது வயதான காலத்தில் கூட கோல் ஊன்றாமல் நம்ம நேராக நடந்து போகிறதுக்கு, அதாவது முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முருங்கை வந்து முருங்கை இலைகளோ, முருங்கை பூ, முருங்கை பட்டை, முருங்கை பட்டையெல்லாம் வந்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்க குடிக்க எலும்புகளுக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு. இது பரவலாக மூட்டுக்கல்ல பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்ற ஒரு விஷயம்தான். இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு வந்து மலை பிரதேசங்களில் இருக்கும். இது பவுடர் ஃபார்ம்லேயும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து இது கூட சின்ன வெங்காயம், மிளகு சீரகம்லாம் போட்டு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா மூட்டுக்களுக்கு அதிகமான சக்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மூட்டுக்கல்ல பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு கேழ்வரகு பொடி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். அதனோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஸோ ஒரு பாதி அளவு சேர்த்தா கூட போதும். கேழ்வரகு பொடி, மஞ்சள் பொடி, இதை இரண்டையுமே நம்ம எடுத்துட்டு ஆலோவேரா, அதாவது கற்றாழை சாறு விட்டு நல்லா கலந்து மூட்டுக்கல்ல பத்து போட்டுகிட்டே வரணும். முட்டையோட வெண்கருவில் பத்து போட்டால் கூட இது நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். கேழ்வரகு பொறுத்த வரைக்கும் அதிகமான கால்சியம் நிறைஞ்சு இருக்குது. இல்லை கேழ்வரகு இல்லைனாலும் உளுந்து, இந்த உளுந்தை வந்து பவுடர் ஃபார்மில் எடுத்து அதனோட மஞ்சள் கலந்து கற்றாழையோ இல்லை முட்டையோட வெள்ளை கருவோ கலந்து நம்ம மூட்டுக்கல்ல பத்து போட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் ஒத்தரமோ இல்லை ஆமணக்கு எண்ணெய் வச்சு நம்ம ஒத்தரம் கொடுத்தோம்னா அதிகமான பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். எதற்காக இந்த ஆமணக்கு எண்ணெய், கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்ல, விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் தான் நம்ம மூட்டுக்கல்ல அதிகமான தேய்மானம் வராமல் பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ விளக்கெண்ணெயை கூட நம்ம என்னென்னா உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முன்னாடியெல்லாம் இட்லி தோசை மாவு அரைக்கணும்னா 2 விளக்கெண்ணெய் கொட்டையை வந்து போடுவாங்க, ஆமணக்கு விதையை வந்து அதில் போட்டு அரைப்பாங்க. ஏன்னா அந்த வாதத்தை சமநிலைப்படுத்துவதற்கு, உளுந்தில் இருக்கக்கூடிய வாதத்தன்மையை அது வந்து குறைப்பதற்கு, ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு, அந்த ஃபுட்டு வந்து வயிற்றுக்கு எதுவும் செய்யக்கூடாது, மந்தம் வரக்கூடாது, செரியாமை வரக்கூடாது அப்படின்னா இந்த ஆமணக்கு விதைகளை வந்து அதில் போட்டு செய்வாங்க. அதில் போட்டு அந்த மாவை அரைக்கும்போது நம்ம உடலுக்குமே அது அதிகமான ஒரு பலனை தந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு ஒரு வன்மையும், லிகமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜாயின்ஸ்க்கு வந்து ஒரு நெய்ப்புத்தன்மை, அந்த சைனோவியல் ஃப்ளூயிடு குறையாமல் இருக்கிறதுக்கு நமக்கு விளக்கெண்ணெய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, நம்ம ஜென்ரலாக வாரத்துக்கு 1 நாள் 2 நாளோ இரவு நேரத்தில் தூங்கும்பொழுது ஒரு 3லேருந்து 4 சொட்டு அந்த ஆமணக்கு எண்ணெயை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். தினமும் தேவை கிடையாது. வாரத்துக்கு ஒரு 2 நாள் நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஜாயின்ஸில் அதாவது இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, கையை வந்து எனக்கு பின்னாடி தூக்க முடியல, பின்னாடி எனக்கு வந்து தலைமுடியை வார முடியல, ட்ரெஸ் வந்து வியர் பண்ண முடியல. இந்த மாதிரி கண்டிஷனில் பெயின் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம ஆமணக்கு எண்ணெயை பயன்படுத்தலாம். அடுத்ததாக நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் சமைத்து சாப்பிட்றது. காலையில் எந்திரிச்சோடனே நல்ல ஒரு சுத்தமான நல்லெண்ணெயை 5லிருந்து ஒரு 10 ml நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னாலும் உடலுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மூட்டுக்கல்ல வலி இருக்கா, நிச்சயமாக நம்ம என்ன பண்ணலாம்னா இஞ்சி கஷாயம், இஞ்சியோட கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு 2 கிராம்பு சேர்த்து குடிச்சிட்டே வந்தோம்னாலும் நம்ம மூட்டுக்கல்ல அதிகமான ஒரு சக்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்ச நாளாக வந்து எனக்கு மூட்டு வலி இருக்குது, உடல் எடை வந்து அதிகரிச்சிருக்கு, அதை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நான் சொன்ன மாதிரியான சித்த மருந்துகள் சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலும் மூட்டுக்கள் தொடர்பான பிரச்சனைகள் நிச்சயமாக குணமாகுதுன்னு சொல்லலாம். இதில் மயன தைலம் அப்படின்ற ஒரு தைல வகை இருக்குது. இந்த தைலத்தையும் மூட்டுக்களை அடிக்கடி தேய்ச்சிக்கிட்டு வெந்நீர் ஓற்றம் கொடுத்துட்டே வந்தோம்னாலும் அதிக பலன், அது மூட்டுக்கள் எலும்புகள் தேய்மானம் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். இதையும் தாண்டி வயதிற்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகளும் எடுத்தோம்னா இந்த அறுவை சிகிச்சைகளும் இல்லாமல் அதிகமான வலியும் இல்லாமல் இயற்கையான முறையில் மூட்டு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து குணம் பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.